கடவுளின் குரலை கேட்க ஏழு வழிகள். கனவுகள் மூலம் கடவுள் நம்மோடு பேசுவார். கடவுள் தனது வார்த்தையின் மூலம் நம்மோடு பேசுவார். பரிசுத்த ஆவியின் மூலம் தேவன் நம்மோடு பேசுவார். கடவுள் தனது மக்கள் மூலம் நம்மோடு பேசுவார். வெளிப்படுத்துதல் மூலம் கடவுள் நம்மோடு பேசுவார். கடவுள் அற்புதங்கள் மூலம் நம்மோடு பேசுவார். கடவுள் சூழ்நிலைகள் மூலம் நம்மோடு பேசுவார். அவரை நம்பினால் எவற்றின் மூலமாவது நம்மோடு பேசுவார். அவர் உங்களோடுதான் இருக்கிறார் என்பதை உணர வைப்பார்.